அபியின் ரூமுக்கு வந்தா சாரா. சாராவை பார்த்து ஒரு நிமிஷம் பயந்தா அபி. அப்புறமா தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு, சொல்லு சாரா, என்ன விஷயம்? அபி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிடு. இனிமே என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. தயவு செய்து என்னை மன்னிச்சிடு. நடந்த விஷயத்தையெல்லாம் யார்கிட்டேயும் சொல்லிடாத. அதோட இன்னொரு விஷயம், நானாக தான் உன்னை வந்து மிரட்டினேன். இதுக்கும் அத்தைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. I am sorry சொல்லிட்டு சாரா கடகடன்னு அங்கேருந்து போயிட்டா. அபிக்கு இப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. நடந்த விஷயத்துக்கும் ஈஸ்வரிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எல்லா குழப்பத்துக்கும் காரணம் இந்த சாரா தானா? அதுவே அபிக்கு மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருந்துச்சு. அபி ஸ்கூலுக்கு கிளம்ப கௌதம் வந்தான். காலையில் நான் சொன்னதை பற்றி என்ன யோசித்த? பசங்களுக்கு எக்ஸாம் நடக்குது, இன்னும் 2 நாள் தான். எக்ஸாம் முடிஞ்சதும் 27th Vinayagar Chaturthi, அதிலேருந்து நானே நின்றுடுறேன். ஓகே சரி வா, நானே உன்னை ட்ராப் பண்ணுறேன். ஈவினிங் ஸ்கூல் கிட்ட வெயிட் பண்ணு, நம்ம 2 பேரும் ஐஷு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். அபி நிவியை பார்க்க போக கௌதம் ஈஸ்வரி கிட்ட போனான். அம்மா, இன்னைக்கு ஈவினிங் நாங்கள் ஐஷு வீட்டுக்கு போயிட்டு நவீன் கிட்ட பேசிட்டு வந்துடுறோம். ஈஸ்வரி ஒரு மாதிரியாக இருக்க, ஏம்மா என்னாச்சு? கௌதம், எனக்கு ஒரு சந்தேகம். சொல்லுங்கம்மா. இந்த சாரா இவ்வளவு வேலை பார்த்துருக்காளே, ஒரு வேளை சூர்யா டெத்துக்கும் இவளுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ? அம்மா என்னம்மா நீங்கள், அண்ணா இறந்தது ஆக்சிடெண்ட்டில். இல்லைடா, இவ இந்த அளவுக்கு யோசிச்சிருக்கா, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்திருந்தா அவளோட வாழ்க்கை அதோட முடிஞ்சுதுன்னு அர்த்தம். நீ எதுக்கும் அவகிட்ட உஷாராகவே இரு. சரிங்கம்மா. சரி, சாயந்தரம் நாங்கள் நவீன் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம், பத்திரமா போயிட்டு வாங்க.
ஐஷுவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிடு அபி, ஈவினிங் போகலாம். அபியை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு கௌதம் ஆஃபீஸ்க்கு போயிட்டான். ஈவினிங் 6 மணிக்கெல்லாம் அபியை பிக்கப் பண்ணிவிட்டு ஐஷு வீட்டுக்கு போனான். போகும்போது ஐஷுவுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு முறைப்படி பேச போனாங்க. வாங்க வாங்க, இப்போ தான் வழி தெரிஞ்சுதா? என்னடி நீ வேற, உன் உடம்பு எப்படி இருக்கு ஐஷு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ராகுல் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு. உள்ளேருந்து நவீனும் வந்தான். வாங்க. அப்புறம் நவீன் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கும். வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஐஷு கிட்ட கொடுத்தா அபி. எதுக்குடி இந்த ஃபார்மாலிட்டி? இருக்கட்டும் ஐஷு. அப்புறம் கல்யாண விஷயமா அம்மா கிட்ட பேசுனியா? என்ன சொன்னாங்க? அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே சம்மதம். இவனுக்கு ஓகேன்னா அவங்களுக்கும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ராகுல், என் மாமியார் வீடு எல்லார்கிட்டையும் பேசிட்டேன், எல்லாருக்குமே சம்மதம். அப்போ சரிடி, 27th Nivi birthday வருதுல்ல, அன்னைக்கு உன்னோட அப்பா அம்மா, ராகுல் அப்பா அம்மா எல்லாரையுமே பர்த்டேக்கு வர சொல்லு. அத்தை மற்றவங்க எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க, ஒன்றா பேசி முடிவு பண்ணிடலாம். என்ன நவீன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆர்த்திக்கு ஓகேன்னா எனக்கு ஓகே தான். எல்லாரும் சிரிக்க, சரிடி நாங்கள் கிளம்புறோம். ஏய் இருடி, எதுவுமே சாப்பிடாம கிளம்புற? இல்லை ஐஷு, நிவிக்கு இன்னும் ட்ரெஸ் எடுக்கலை, ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு போகணும், டைம் ஆயிடுச்சுடி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. சரி காஃபியாவது குடிச்சிட்டு போ. இருக்கட்டும் ஐஷு, நம்ம வீடு தானே, எப்போ வேணால் வந்து சாப்பிட்லாம், நாங்கள் கிளம்புறோம். ஆர்த்தியை கேட்டதாக சொல்லுங்கள். நவீன் சொல்ல சிரிச்சுக்கிட்டே கண்டிப்பாக சொல்கிறேன். ரெண்டு பேரும் கிளம்பி பக்கத்தில் இருந்த ஷாப்பிங் மாலுக்குள்ளே போனாங்க. அபி, நிவிக்கு எப்படி ட்ரெஸ் எடுக்க போகிற? நீங்களே சொல்லுங்கள். கோட் ஷூட் எடுக்கலாண்டி, நல்லாயிருக்கும். சின்ன பையன், அவனுக்கு எதுக்கு? ஏய், அவன் என் அண்ணன் மாதிரி நல்லா அழகாக இருப்பான், கோட் ஷூட் சூப்பராக இருக்கும். என்னது, அவன் என் அக்கா மாதிரி அழகு. சரி, யாரோ ஒரு மாதிரி ட்ரெஸ் எடுக்கலாம் வா. தேடி தேடி ஒரு அழகான கோட் ஷூட் எடுத்தாங்க. ஏய் என்னப்பா இது 5000 போட்டிருக்கு. அபி, இது வரைக்கும் அவனுக்கு நாங்கள் எதுவுமே செய்யலை. இந்த பிறந்த நாள் அவன் வாழ்க்கையில் மறக்கவே கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். அவனுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கிக்கோ, விலையை பற்றி கவலைப்படாத. என்னதான் கௌதம் சொன்னாலும் அபி பார்த்து பார்த்து சிக்கனமாக தான் வாங்கினான். பர்ச்சேஸ் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட பில் போடுற நிலமையில கௌதம் தோள் மேலே ஒருத்தன் கை வச்சான்.
கௌதம் சடனாக திரும்பி பார்க்க அங்கே Niranjan. Hey Niru, how are you? I am ஃபைன்டா. What about you? ஃபைன்டா. என்ன மாமா ஒரு ஃபோன் கூட பண்ணல? உன் அண்ணாவை பற்றி விசாரிக்க சொன்னேன், அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கூட இல்லை. இல்லைப்பா, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அப்புறம் நீ என்ன இந்த பக்கம்? இது நான் கேட்க வேண்டிய கேள்வி, நீ என்ன இந்த பக்கம்? குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தோம். கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கா? டேய், என் அண்ணன் குழந்தடா. ஓ சாரி சாரி. அப்புறம் இவங்க என்னோடய ஃபியான்சி. நீ தனியாவா வந்த? இல்லை, அம்மா வந்திருக்காங்க. அம்மா எங்கே? அதோ இருக்காங்க பாரு. அம்மா இங்கே பாரு யார் வந்திருக்காங்க. அட கௌதம், எப்படி இருக்க? ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இது யாருப்பா? என்னோட வருங்கால மனைவி, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறா. அபி, இவன் நிரஞ்சன், ப்ரைவேட் டிடெக்டிவ், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவங்க அவங்க அம்மா. இவ பேர் அபி. நிரு, உனக்கு அபி தெரிஞ்சிருக்குமே. அபி உங்க ரெண்டு பேருக்கும் வணக்கம் சொல்ல. வணக்கம்மா. ஆமாம், நீங்கள் என்ன ஆழ்வார் திருநகர்லேருந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்லைடா, எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்தோம். அப்படியே அம்மா இந்த கடையை பார்த்து தான் உள்ளே வந்துட்டாங்க. அதனால் சும்மா விண்டோ ஷாப்பிங். சரி, நீங்கள் முடிஞ்சுதா? எங்களோட ஷாப்பிங் முடிஞ்சுது, பே பண்ணிவிட்டு கிளம்பலாம். அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போங்க, உங்களை பார்த்தா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏய், டைம் 7:30 இருக்கட்டும், போயிட்டு போகலாம் வாடா. கௌதம், நீ அதே உனக்கு சொல்லுடா. ஏம்மா என்ன ஆச்சு? உன் வயசு தானே இவனுக்கும், காலகாலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டாமா? எந்த பொண்ணை காமிச்சாலும் வேணாம் வேணாம்னு சொல்கிறான்டா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏதாவது லவ் இருக்கான்னு கேட்டு சொல்லு. அம்மா ஆரம்பிச்சிட்டிங்களா? ஏன்டா அவங்கள திட்டுற? என்ன பிரச்சனை உனக்கு? கௌதம், மனசுக்கு பிடிக்க வேண்டாமா? கல்யாணம் என்ன கடையில் விற்கிற பொருளா போய் வாங்கிட்டு வர்றதுக்கு? நீயே சொல்லு கௌதம், காலாகாலத்தில் எனக்கும் பேரம்பேத்தி கொஞ்சணும்னு ஆசை இருக்காதா? எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்றான். நீயாவது அவனுக்கு சொல்லு. சரிம்மா, வீட்டில் போய் பேசிக்கலாம் வாங்க. அம்மா, இதுக்கு தான் உங்கள் கூட எங்கேயும் வரமாட்டேன்னு சொல்கிறது. எப்போ பாரு கல்யாணம் கல்யாணம் டார்ச்சர் பண்ணுறீங்க. நிரு, அமைதியாக வா. ரெண்டு பேரும் கௌதம் வீட்டுக்கு போனாங்க. அம்மா, யார் வந்திருக்காங்க பாருங்க. அடடே நிரு, வாப்பா. வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன கால் தாங்கி தாங்கி நடக்கிறீங்க?
கீழே விழுந்துட்டேன், பார்த்து நடக்கக்கூடாதம்மா, என்ன பண்ணுறது, வயசாகுது, கவனிக்காமல் விழுந்துட்டேன். சரி வந்து உட்காருங்க வாங்க. ஈஸ்வரி எல்லாரையும் வர சொல்ல 10 நிமிஷம் நல்லா விசாரிப்புக்கு பிறகு கௌதம், விஜி, ஆர்த்தி, சங்கர், சாரா எல்லாரையும் வர சொல்லு ஈஸ்வரி சொல்ல கௌதம் எல்லாரையும் வர சொன்னான். ஏன் கௌதம், உன் வீட்லேயே தான் இத்தனை பொண்ணு இருக்கே, ஏதாவது ஒரு பொண்ணை நிருவுக்கு கொடுத்தா என்ன? அம்மா என்னம்மா பண்ணுற? டேய் நீ சும்மா இருடா, நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன். கௌதம் ஈஸ்வரியை பார்க்க, நான் என்ன சொல்கிறது, இவ என் பொண்ணு விஜி, சங்கர் என் நாத்தனார் பையன், அவங்க 2 பேருக்கும் கல்யாணம் பண்ண போகிறோம். ஆர்த்தி என் நாத்தனார் பொண்ணு, அவளுக்கும் கிட்டத்தட்ட நிச்சயமாக போகுது. இன்னும் இருக்கிறது என் அண்ணன் பொண்ணு சாரா மட்டும்தான். அப்போது சாராவை என் வீட்டு மருமகளாக அனுப்பிச்சிடுங்க. அம்மா என்னம்மா பண்ணுற? ஏய் நீ சும்மா இருடா, ஒன்றுன்னா 4 பேர் கேட்க தான் செய்வாங்க, கொடுக்குறதும் கொடுக்காததும் அவங்க விருப்பம், நீ அமைதியாக இரு.